என்னடா இவ்வளவு கேள்வி கேட்கறான், உணர்ச்சியே இல்லாத மரங்கள் பேர் நின்று கிடக்குறானே அப்படின்னு நினைச்சு நீங்க ஏன் போய் நினைச்சு சிரிக்கிறீங்க. ஆய் ஆ அம்மா ஆயிரம் கேள்வி கேட்டாலும் பெரியப்பா நம்பர் அந்த அன்புக்கு அடிமையாயிட்டுங்க. சத்தியமா சொல்றேன், என் தம்பி பிள்ளைங்க அவன் வீட்டில் இருந்தானா இருக்கிற இடம் தெரியல, மேடைக்கு வந்தா என்னென்ன வாயில வருது பார், என்னென்னமோ கேட்டுங்கிறான். இப்போ சிரிச்சுங்க எடுக்கிறான். காரணம் என்னன்னா, ரோஜா நாடக மன்றத்தை கொண்டாந்து சேர்த்தவனே அவன் தான். சேர்த்துட்ட முதல் நாளே கொத்தான்.
இன்ச்சில் உனக்கு இன்ச்சில்
எனக்கு மட்டும் இல்லப்பா, இங்குள்ள அத்தனை பேரையும் அம்மா தான் உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறாங்க. அந்த தெய்வத்தாய வாய் நிறைய அம்மானு கூப்பிட்டா என்னடா
ஏயா கூப்பிடுறாமானே அம்மா லாங்கு சாட்டு சாட்டில் போ.
அம்மான்றது
லாங்கு சாட்டு சாட்டில போ.
சாட்டிலேயே போப்பா. ஏன் இவன் தான் இல்லை, வேற யாராவது என்ன என் மனசு தாங்காது. அவன் கூட பேச மாட்டேன், சண்டைக்கு போக மாட்டேன், ஒதுங்கி போயிடுவேன். அப்பேற்பட்டவன் என் மனசை தாங்குறேன். எப்ப பொழுது விடி விடி நான் பார்த்துட்டு இருந்தேன். பொழுது விடிஞ்சது, நேராக வீட்டுக்கு போனேன். அம்மான்னு என்னடா ராஜான்னாங்க. என் கூட இவனை ஆட்டத்துக்கு அனுப்பாதம்மா. ஏன்டா ராஜா, ஏன் ஒரு ஜனம் சிரிக்குதம்மா, அந்த அளவுக்கு மேடையில் கேவலமா பேசலாமான்னு. யாரடா திட்டுறான்? உன்னதாம்மா திட்டிக்கிறான். டேய், என் பேர பிள்ளை ஆயிரம் கேள்வி கேட்பான், ஆயிரம் சொல்லுவான், அது எனக்கு சம்மதம். சௌகரியம் வந்தா நீ அவன் கூட போ, இல்லையா நீ நின்று கொடுன்ட்டாங்க. இந்த வார்த்தையை கேட்டானே இல்லை என்னென்ன கேட்டுக்கிறான் பார். வந்தது எங்கள் அக்காவை கேட்டான், கேட்டது இல்லாத எங்கள் அம்மாவை கேட்டான். எங்கள் அம்மாவை இஷ்டு போட்டு நவுத்திருந்தான்.
சைலண்ட்.
பெரியப்பா நீ கோவப்படாதே, எங்கள் பாட்டிய கலைவாணி கோப்பா கொண்டு போய் சேர்த்து வச்சிருக்கிறேன். ஏன்னா கல்வி தரக்கூடியவ கலைவாணி. கலைவாணின்னு எப்போ சொன்னானோ அப்பயோ வாய் முடிக்கினேன். அப்பா பூவே
மலர் ஓடித்தேன் உன் காலுக்கு முள்ள ஓடித்தேன்.
வாடா வாடா, சீக்கிரம் தாக்குது வாடா, கம்மி அடி பயல.
பாட்டு நல்லா இல்லைன்னா அதோட விடு, சும்மா இது மாதிரி பேசாது.
ஆ
வேற பாட்டு பாடுறேன் கேளு.
வேற பாட்டா?
கோடி அருவி கொட்டுதேட உம்மா
எங்க அம்மால தான்,
டேய் ஊமேலடா.
உமால வரும் ரச்சி பாட்டை மாத்திட்டு இருக்கிறாங்க.
எங்க அம்மால தான் கொட்டுதுடா. எங்க அம்மா கையால சாப்பிடுறதா ரெண்டு பேரும் வளமாகிற இப்படி. டேய் பூவே மச்சானா,
மச்சான் சி யாரு கூப்பிடுதா?
டேய் உங்க பெரிய நான் தானே கூப்பிட்டேன்.
ஐயோ உங்க ஊரில் மாமா ஊரில் ஒரே மாதிரி இருக்குது, அதனால அவர் தான் கூப்பிட்டாருன்னு நினச்சேன்.
அப்படியே இருக்குதா? சரி, கவனமா கேட்டுக்க.
ஆ விட விட.
இது வீடு இல்லை, நான் பெரிய பிள்ளை, நீ தம்பி பிள்ளை கிடையாது.
ஆமாம் கிடையாது, எல்லாம் வீட்டில். ஆமாம் நாடு சிதபேதி சி தளபதியா?
இது விஜயபுரி ஆடி அந்நாட்டின் தளபதி. ஏய் கொஞ்சமா சாப்பிட்றா. தளபதி ஆள வந்தான், ஆள வந்தான் என் தாய் தகப்பன்.
வேலை வந்தான் தானே அவன் ஆளை வந்தானா? தா பேர் யார் வச்சது உனக்கு? ஆளை வந்தான் பேலை வந்தானா?
ஆள வந்தான்னா அந்த நாட்டை ஆள பிறந்தவனான்.
ஓஹோ என்ன?
டேய் பூவை, நீ மட்டும் வந்திருக்கிற, உன் நண்பன் எங்கடா?
ஆ வராரு.
சிலாக்கில சோக்காக்குதுங்கோ, கட்டிக்கினத்தா சந்தோஷம் தாங்கோ. சிலாக்கில சோக்காக்குதுங்கோ.
அவளை கட்டிக்கிற சந்தோஷம் தாங்கோ. காத்தாலே பல குல வழக்கலே உன்னோட நினைப்பலே வந்துட்ட வா சாப்பிடு.
காத்தால பள்ளிக்கூட விளக்கல என்னோட நினைப்புல, விடிய காத்தால பள்ளிக்கூட விளக்கல.
உன்னோட நினைப்பலே வந்துட்ட வா சாப்பிடு. சிலாக்கி செஞ்சிடவாணி வரும்போது மாமனுக்கு நாலு குவாட்டர் தான். சரியான பொண்ணு காசு இல்லையா நீ?
யாரு உன் தாலி அறுத்து போயிட்டியே?
உங்க அம்மா தாலி இறக்கம். ஏய் திரே, ஏய் ஏய்,
ஏய் த்ரீ கம்யூனிட்டி பையன் என்ன கர்வம் பத்தியா? தொச்சு புத்து பாரு. எம்மா தாடி தொச்சு வேண்டித்தான். ரெண்டு ரெண்டு ஜென்மம் எடுத்துக்கிச்சுங்க பாரு. அடிச்சால அரிச்சால காக்கா மூழ்கிது, அது போல மூழ்கிறான் பாரு. பத்தியா? என்னய்யா வந்தவன் ஆடிக்கின வந்தான், அவன் ஆடுறான்னு கூட நான் சேர்ந்தான்னா டப்பா குத்து குத்த ஆரம்பிச்சிட்டான். மெதுவாக குத்தணும். அப்புறம் வேகமாக அவனாண்டு குத்தி என்னாண்டு குத்தி வரலை நீட்டி என் வாயில் வைக்கிறாரு. வாய்
பின்ன வாய் தந்தா வாய் தான் வைப்பாங்க.
ஏன் உக்காந்தோம்?
ஏ எங்கத்துடா வரீங்க
எல்லாம் கூட்டாடுறாங்களே, என்ன பண்றது?
கம்யூனிட்டி பசங்க? ஏ ஐயா த்ரீ ஏய் படோ.
டே பையா திரி வர முடியாது போடா.
என்ன கர்வம் அதுக்கு? ஒரு நாட்டின் தளபதி நான் கூப்பிடுறேன், எனக்கே மரியாதை கொடுக்க மாட்டேன்றா. நாட்டு மக்கள் யாருன்னா கூப்பிட்டா மரியாதை கொடுப்பானா அவன்? ஏய் டே ரமேஷ், டே பையா உனதாட்டா? ஏய் வாடா.
டே சுரேஷே, டே பையா உன்னுதான்டா வர முடியாது போடா.
அவன் உண்மையான பேரு ரமேஷுங்க. நான் எவ்வளவு அன்பா ரமேஷ்னு கூப்பிடுறேன். எனக்கு ஒரு புல பேர் வச்சுட்டு டே சுரேஷா வரமாட்ட போடா. அவனை சொல்லி தவறு இல்லைங்க. நம்ம மரியாதை நம்ம கையில் தாங்குது. பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம என்ன கொடுக்குறோமோ அதாங்க திருப்பி கிடைக்கும். வாப்பான்னு சொல்லிப்பாரு, என்னப்பான்னு கேட்பான். அப்புறம் வேலை வச்சா கூட அவன் செய்து முடிப்பான். அதை விட்டுட்டு சின்ன பையன் தானே அழைச்சுமா ஏய் ஏய் இங்க வா, அது எழுந்து நின்று ஏய் அப்படி சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கும். அவனை வாடா போடான்னு நான் கூப்பிட்டதோ என்ன வாடா போடான்னுங்கிறான். என்ன கவரு கொச்சலை போகுது இல்லையா? அதனால தான் அன்பால சாதிக்கலாங்க, பணத்தாலே பதவியாலே அதிகாரத்தாலே எதையுமே விலைய விலைக்கு வாங்க முடியாது. அன்பு ஒன்றுதான் தாரக மந்திரம். எந்த உலகத்துக்குனா போ, எங்கனா போ, அன்பு கொடு, கண்டிப்பா மீந்து வீட்டுக்கு வருவேன். ஆணவம் வச்ச பழுக்கு பழுக்கு தான். இவனை அன்பா கூப்பிட்டு அரவணைக்கிறேன். டே அப்பே, டே ரமேஷே, டே அப்பே, ஓ ஏ பல்லா.
ஏய்
சொல்றேன், தாய்மார்களெல்லாம் குழந்தையை கொஞ்சம் கொஞ்சம் என்ன கொஞ்சுறாங்க?
யாரு பெல்லா? என்னன்னு கொஞ்சறாங்க?
கண்ணே மணியே
ஆமா முத்தே பவளமே ஏ ராஜா ஏ செல்லம் ஏ பெல்லா.
பல்லா சொல்றாங்களா இல்லையா?
நானே கோவத்துல வந்துக்கிறேன், என்ன பெல்லாங்களானது.
என்ன கோவம் என்ன கோவம்?
எங்க வீட்டுல பெரிய தகராறுங்க, தகராறு முத்தி போச்சு.
தகராறா?
மாவளைய மொண்டாட்டி அடிச்சு காவாயில கடை சொல்லிட்டு பாரு.
அறிவு இருக்குமா உனக்கு?
என்ன என்னங்க
அறிவு கட்ட பையனே, நம்பி வந்து ஒரு அடிச்சு காவாயில தள்ளலாமா?
பின்ன கோவம் வந்தா சும்மா இருப்பாங்களா?
கோவம் அளவுக்கு ஏன் நடந்தாவா?
ஏங்க
ஆமா, கல்யாணம் ஆகி எவ்வளவு நாள் ஆகுது?
ஒரு வாரம் ஆகுது.
ஒரு வாரமா?
ஆ
ஒரு வாரத்துல உங்க ரெண்டு பேரும் சண்டை வந்தது.
என்னங்க ஒரே கொச்சல் கொடுக்குறா?
என்ன பிரச்சனை?
என் நேரமும் வீட்டிலே ரான்றா, என் முகத்தையே பார்த்துக்கிட்டா என் குரலையை கேட்ட கோவம் வரதா?
ரமேஷா கொடுத்து வச்ச முன்னாடி
சொல்லு சுரேஷ். நான் எங்க குடுத்து வச்ச ஏகப்பட்ட இடத்துல வாங்கிட்டு அவன் கார் எடுத்துக்கு தேடிக்கிறான். I am great escape.
எதனா இருக்குதா? ஓடுதா?
ஏ என்ன
நல்ல ரத்தம் எதனா போதா?
ஓடிக்கிட்டாங்க இது?
டேய் அறிவு கட்ட பயல, யாருக்கும் தெரியாம ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கினா அது யாருக்கும் தெரியாத கொண்டு போய் கொடுக்கணும்டா.
என்ன ஆ
அவன் கார் எடுத்துக்கிட்டு தேடுற அளவுக்கு நீ நத்து ஒளிஞ்சிங்கிற.
கொடுத்தான கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டியா திருப்பி கேட்கறான்.
வாங்கின கம்யூனிட்டி கொடுத்துருந்தானா அவன் கொடுத்த கம்யூனிட்டி ஏன்டா வரான்?
ஏங்க வாங்கும்போது என்ன சொல்லி வாங்கினேன்? சாமி என்கிட்ட பத்து பைசா இல்லை சாமி, ஒரு பத்தாயிரம் கொடு அப்படி கேட்டு வாங்கினேன். இல்ல பத்து பைசா கூட இல்லாதவன் பத்தாயிரத்தை எப்படிடா திருப்பி கொடுப்பான் அப்படி யோசனை பண்ணி கொடுக்கணுமா இல்லையா? கடனை குடுத்துட்டு போகும்போது வரும்போது கேட்டுக்கிட்டே இருப்பான். நான் நின்று கை கட்டிக்கிட்டு பதில் சொல்லலாம். தலையாயிட்டா எனக்கு?
ரமேஷ
ஆ
கேட்கும் போதே இல்லைன்னு தான் கேட்டியா?
என்கிட்ட பத்து பைசா இல்லை சாமி தானே கேட்டேன்.
ஊருக்கு ஒரு ஆள் இருந்தா போதும், நல்லது கெட்டதுக்கு இருக்கிறவங்க கிட்ட போய் கேட்டா கூட இல்லைன்னு தான் சொல்லி போடுவான்.
ஆ ஆமா,
இப்படியாப்பட்ட ஆளுங்கிட்ட கொடுத்த தகப்பனை இருக்கிறவன் எப்படியா கொடுப்பான்?
கொடுத்துட்டு கொடுத்த துட்டை திருப்பி கேட்பானா கடங்காரன்.
அப்ப கொடுத்தவன் வாங்கினவன் அதே ஏ வல்லல, நான் கடன் வாங்கினியே அந்த கடத்தை சொல்லலை.
வாங்கணும் வல்லு. ஆ சைலன். ஆ
பகவான் எம்பெருமா நாராயணே சீனிவாச அவதாரத்துல கல்யாணத்துக்காக வாங்கின கடனுக்காக கல்யாணம் வாங்கி கடன் பண்ணாரு.
ஆ
கடங்கார கடவுள்னு உலகெங்க பேர் எடுத்துக்கிறார்.
நாராயணா கோவிந்தா வெங்கடேஷ் பெருமாளே கடங்கார கடவுள் பேர் எடுத்துக்கிறாரு.
ஆமா,
என்ன போய் கடங்காரன்றான் கடங்காரன்.
அப்படியா?
ஆ
சரி, அந்த விடு. உன் மனைவி உனக்கு வாழ்க்கை வந்தாலே அதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆ ஏங்க
ஒரு ஆம்பளை நாலு நாளா வேலை வெட்டிக்கு போவான், அந்த வீட்டில் இருந்தா அந்த வீட்டை பொம்பளை என்ன சொல்லுவா?
வேலை வெட்டிக்கு போறான் பாரு கம்யூனிட்டி நேரம் துட்டு துட்டு வீட்டுல இருக்கிறானே அப்படின்னு கேவலமா பேசுவாங்க.
பேசுறாங்கல்ல.
ஆமா ஆ ஆமா, வீட்டிலே இருக்கணும், முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ஆனா உன் மனைவி நல்லவோ, கணவர் வீட்டை விட்டு போகக்கூடாது, வீட்லயே இருக்கணும், முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். எந்த நேரம் பார்த்தாலும் கஜ கஜா கஜ கஜா கஜ கஜா கஜா.
ஆ கெட்டு கெட்டா கெட்டு கெட்டா கெட்டு கெட்டா. அவதான் சொல்றான்னு பார்த்தா நீ சொல்ற. ஆம்பளையானவன் எந்நேரமும் வீட்டிலே இருந்தா அடுப்புல பூணு தான் தூங்குவான்.
ஏய்,
நாலு இடம் போய் கை நேரம் சம்பாதிச்சா தானே அடுப்பு எரியும்.
ஆமா,
இப்ப அரசாங்கத்தை வந்து வேலை செய்தா தண்ணி சம்பளம் கொடுப்பேன், வேலையே செய்யாத சம்பளம் கொடுக்க நீ வெண்ணையா?
ஏய் ஏய் வல்லலா, ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை எனது ஊர்.
வல்லலா லாலா
சுருக்கமா லாலான்னு கூப்பிடுவாங்க.
அதாங்க. அதனால கணவன் மனைக்குள்ள சண்டை வரக்கூடாதுன்னு சுலபமான வழி ஒன்று கண்டுபிடிச்சா நேரா அடுக்கு பாறை வந்து இறங்குனேன்.
ஏய், என்ன வழி?
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி என் மொண்டாட்டி எனக்கு குத்துட்டு என் மூஞ்ச பார்க்கலால என் குரலையாவது கேட்டுரு, நான் அடிக்கடிக்கு போன் பண்றேன் அம்பிட்டு செல்ல அவங்ககிட்ட குத்துட்டு நம்பர் எழுதிக்கு நான் வந்துட்டேன். அரசாங்கத்தை வந்து ரொம்ப நேரம் ஆகி போச்சு, போன் பண்ணலாம் ராத்திரி போனா சாப்பாடு போடுவாளோ போட மாட்டாளோ அப்படின்ட்டு போன் பண்றேன். போன் பண்ண அது சொல்லுது, நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்போது தொடர்பு கொள்ள முடியாத நிலைமையில் இருக்கிறார்.
என்ன என் வீட்டுல உட்காந்துக்கிற பொம்னாட்டி காபடி அடிச்சு போட்டு சோறு ஆகிட்டு அதுக்கு ஒரு காரு குழம்பு வச்சு வீட்டுல உட்காந்துக்கிறவா அந்த செல்லு எடுத்து பேச கூடாது. ஏடா அடி மாமா
ஏடா டேய், ஆறு கட்ட மேல என்னையே இவ்வளவு மிரட்டி விரட்டிய, வீட்டுல இருக்கிற பொம்பளை அவ்வளவு மிரட்டி விரட்டி இருப்பேன்.
வீட்டுல உட்காந்துக்கிற வந்து செல்லு எடுத்து பேச கூடாது.
கோபப்படாதடா டேய், கோபத்தால தலையில இருக்கிறது கூட ஒண்ணும் பண்ண முடியாதா?
ஆ நான் ஏன் முடுங்கிறத?
ஆறு கட்ட பையன் ஒண்ணு சொல்றா சொல்றேன், கோபத்தால அது கூட செய்ய முடியாது.
ஆ ஏங்க
எடுத்து பேசிருப்பாங்க. அங்க டவரு கட்டிருக்காது, டவரு.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து போன் தான் வாங்குவேன், டவர் வேற நான் வாங்குவேன். என்ன வாங்க சொல்ற டவரு? செல்லு வாங்கி விற்கிறேன், அவனு வாங்கி வைக்க சொல்லு டவரு. என்ன கேட்கற டவரு? அடாயம் டவரு டவரு.
ஏய் அந்த டவரு
என்னடா போன் பண்ணாத மாதிரி சொல்லுது அப்படின்ட்டு மறுபடியும் போன் பண்றேன், மறுபடியும் போன் பண்ணா சொல்லுது நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் தற்பொழுது வேறொரு கிடப்பில் உள்ளார். என்ன தாலி கட்ட வீட்டுக்காரன் நாங்கிற ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து செல்லு வாங்கி கொடுத்தா இவன் வேற ஒரு கிடப்பில் பார்த்துக்கா செல்லு வாங்கி கொடுத்தா கோவராஜா. ஐயோ அடிவாரண்டி அம்மா.
எத்தனை மண்டி பொழுது விடுவேன், கம்யூனிட்டி பையனே, மண்டியே பொழுது விடுவேன்.
ஏங்க
ஆர்வு கட்டவனே, வேறொரு இணைப்புன்னு சொன்னாவே போதும் இவங்க மனசுல ஒரு கணக்கு போட்டுறானுங்க. ஏண்டா வீட்டுல அப்பா அம்மா அண்ணன் தம்பி மாமன் மச்சான் அக்கா தங்கச்சி சொந்த பந்தக்கார யாரும் பேசிருக்க மாட்டாங்களா?
புண்ணாக துண்ண பையன் ஏன் ஏன் பேசுறான்னு நம்பி நான் வாங்கி கொடுத்த செல்ல ஏன் பேசுறான்?